ஆஹா, சூறை காற்று, சூறை காற்று, சூறை காற்று அடிக்குது.
ஒத்திவாக்கம் ஒத்திவாக்கம்
பலத்த மழை, பலத்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்க, மரத்துலேயே இது ஆல பனை மரம் இருக்கும். இந்த இந்த ஆல மரமா இது, இதுலேயே பனை மரமாக இருக்கும் உள்ள. அதை பாருங்க, இது அதிசய மரம். அது உள்ள
உன்ன மாதிரியே
யாரையா இந்த மாதிரி சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு வெயிலுக்கு அப்புறம். ஆ வர காற்று தான் அடிக்குது போல.
காற்று ஃபுல்லாக மழை
மழை பெய்கிற மாதிரியே பில்டப். இல்லை, நான் அங்கே கண்டிகை சைடில் மழை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக பாரு வாடகை.
இல்லை, காற்று அடித்தா மழை பெய்யாது, மேகத்தை கலைச்சி விட்ரும். இங்கே ஃபுல்லாக மயில் மேயும் மேம். ஈவினிங் டைமில் கோழி மாரி மேயும். இப்போ இல்லை, வெயில் காலத்தினால இருக்குதான்னு தெரியல, ஃபுல்லாக மயில் தான் இருக்கும். கொக்கு மயில் எல்லாம் வாட்டர் இருக்கும் எல்லாமே. இதுவே இல்லை, இப்போ தண்ணியெல்லாம் வத்திருச்சு.
வாய் உங்க உருட்டு. நான் என்னத்த சொல்றேன்?
ம்
குட்டி மயிலு அதையும் அதையும் விட மாட்டியா? ஐயோ,
வா. ஸோ காற்று வந்து இந்த மழையை தடுக்குது. இதான் இந்த வீடு எப்பவுமே சூப்பராக இருக்கும். அந்த வீடு அப்படியே அமைதியாக கார் பார்க்கிங்கு, இண்டிவிஜுவல் ஹவுஸ். மணி, இந்த கவ் வீடியோ எவ்வளோ பேர் குழந்தைங்க பார்ப்பாங்க தெரியுமாங்க மணி? கவ் வீடியோ வெறும் மாடு நடக்கும், அவ்வளோதான். லட்சக்கணக்கில் வியூஸ் போகும் வீடியோ.
காற்று நல்ல கிளைமேட்டு தான். எப்படி
ஆனால் மழை தான் பெய்யுது மாதிரி இருக்குது.
அது விழுந்திருக்குண்ணா.
காற்று பாரு, மரங்கிறெல்லாம் தள்ளி வச்சிருக்கு காற்று.
ஸோ வழியில் வந்து இங்கே மரம் விழுந்திருக்கு, ஒரு பெரிய மரம். ஆ வண்டி எப்படின்னா போவோம்
போகலாம் போகலாம் போகல மரம்.
பாருங்க. போயிடலாமா தலை? நம்ம வண்டி அசால்ட்டு போனோம்.
காஞ்சி காஞ்சி போன ஓலை
ஆ அப்பெல்லாம்
இப்படி அசால்ட் பண்ணாரா?
ஏ நுங்கு நுங்கு ஆ நுங்க இருக்கிறாங்க.
ஆ இந்த வீ இந்த வீடியோ சென்னையில் இப்போ இன்னைக்கு நடந்தது போட்டோன்னா நல்ல வியூ. ஆமாம், இந்த ஏரியாவெல்லாம் இந்த அளவுக்கு பாதிச்சுக்குதான்னு தெரியும்.
இல்லைண்ணே, தலைப்பு என்னன்னா காலையில் கடுமையில் மாலையில் கடுமழை. எப்படி
அது என்னன்னா நம்ம இதுக்கப்புறம் ஜூன் மாதம் வர போகிறோம். அடுத்த இருபது நாள் நம்மளை மிஸ் பண்ணுறது இந்த இந்த இடம். ஆனால் நம்மளை அழுது வெளியே அனுப்புது. அப்படியே எடுத்துக்கோ. பாட்டில் பாட்டில் தண்ணி ஏதாவது புடிச்சிட்டு வந்தா.
மணி, நம்மளுக்கு அந்த பழக்கமே கிடையாது.
தண்ணி வேணுமா?
நம்ம வீடியோக்கு என்ன தலைப்புனா, என்ன வீடியோக்கு தலைப்பு?
எதுக்கு உங்கள் உங்கள் வீடியோவுக்கா?
ஹலோ
அதான் நீ சொன்னியே, காலையில் வெயில் மாலையில் மழை.
அண்ணா, ஹலோ கேட்குதாண்ணா? ஆ அண்ணா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவீங்களா அங்கேருந்து? ஹலோ கேட்குதா? அதான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவீங்களா அங்கேருந்து? என்னண்ணா புரியல. அதான் இன்னொரு பத்து நிமிஷம் கிளம்பிடுவாங்க. இப்போ வெளியே வந்துடுவாங்க எல்லாருமே. கிளம்பிட்டு நம்ம பாண்டிச்சேரி போயிட்டு, இது விழுப்புரம் வந்துட்டு பாண்டிச்சேரி போயிட்டு, ஆ ஆ விழுப்புரம் வழியாக பாண்டிச்சேரி போயிட்டு ஒருத்தர் ட்ராப் மட்டும் பண்ணிட்டு வந்துருக்கோம். அப்படியே என்ன புரியல? பர்மிட் இல்லையா? ஆ ஆ ஒரு நிமிஷம்.
ஆன்லைனில்
ஆ
ஆன்லைனில் போடலன்னா வண்டி
சரி, ஓகே ஓகே.
பர்மிட்டு போடணுன்னா ஆன்லைனில் போட்டால் பத்து ஆறு அஞ்சு நிமிஷத்தில் போட்டு விட்ருவோம்.
ஆனால் இமீடியட்டாக போட முடியாதுன்றாரு.
ஆ
இமீடியட்டாக போட முடியாது இடத்துல பேச முடியாது.
அதெல்லாம் கிடையாது.
சரியா? பாண்டி விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றாங்களா? அங்கேருந்து ஒரு கார் வச்சுட்டு போக சொல்லிடு. விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து விழுப்புரம் பாண்டி பரவாயிலேருந்து ஒரு கார் வச்சுட்டு போக சொல்லிடு. ஏன்னா ஐம்பத்தி நாலு சீட்டு பர்மிட் போட்டு போகிறதுக்கும் ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒரே அமௌண்ட்டு தான். அது பண்ணிக்க சொல்ல அந்த மாதிரி
ஸோ ஒரு சாய்பாபா கோயில் இருக்குது மேலே.
யார் அந்த நீ பேசி சொல்லு மாமானாரு. நான் பேசிட்டேன். பேசினதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ண வச்சுக்கேன், கத்தி கத்தி சொல்கிற மாதிரி இருக்கும். அதுதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீ அவர்கிட்ட சொல்லிடு.
கீழே பார்க்கறதுக்குள்ள இப்போ நல்லம்பாக்கம் வந்துட்டோம். இது ஒரு ஏரி. நான் பல வருஷம் கழிச்சு இந்த ஏரி ஃப்ளாட்டாக இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம்.
ஐயா போதும், எவ்வளோ நேரம் வீடியோ?
பாரு,
ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா சரியான வெயில் காலையிலேருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கிளைமேட்டு.
எது வாங்கின?
ஸோ நல்ல ஒரு அழகான கிளைமேட் தான் இது. நம்ம எந்த ரூட் வந்து பார்த்திங்கன்னா otthivakkam குமிழி
ஆ அவங்க பதினாலாயிரம் ரூபாய் லெஸ் பண்ணி கொடுத்தாங்க. பில்லு இல்லையா? அட்வான்ஸ் அட்வான்ஸ் டீசல்
அதுலேருந்து அப்படியே வரோம். நல்லம்பாக்கம் கண்டிகை அந்த ரூட்டில் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரூட்டு ரொம்ப ஒரு அழகான இயற்கையான ரூட்டு.
வாங்கி கொடுக்கலாம். எழுதி அனுப்பு.
ஆனால் சில இடங்களில் கொஞ்சம் குப்பைகள் போட்டு கொஞ்சம் பார்க்க ஒஸ்ட்டாக தான் இருக்குது.
பேலன்ஸு. ஆமாம், டீசலுக்கு.
பெரிய ஐஐடி இன்ஸ்டியூட்.
அதுக்கு முன்ன எல்லாத்தையும் சேர்த்து அறுபது அறுபத்தி ரெண்டாயிரம். ஐம்பது ஒரு பன்னெண்டு ஒன்று அறுபத்தி ரெண்டு.
மணி இப்படி மணி பாருங்கள், சுழல் காற்று அடிக்குது பாருங்கள்.
அதுதான் லெஸ் பண்ணிங்க.
சுழல் காற்று, சுழல் காற்று.
ஆ
மாடு பார்க்குது, பாய் மாடு.
ஆ லெஸ் பண்ண
ஐம்பத்தஞ்சு.
ஏன் அனுப்பிச்சிக்கிறேன், நீ எழுதி லெஸ் பண்ணிட்டு எவ்வளோன்னு என்னன்னு
ஸோ இங்கே மாடுகள்லாம் அழகான மாடுகள் மேய்ஞ்சின்னு இருக்கு.
ஆமாண்ணா, எனக்கு என்ன ஏழாயிரமோ எட்டாயிரமோ வர வேண்டியது இருக்கும், கணக்கு முடிச்சுடுவோம் அவங்கக்கிட்ட அப்படின்னு.
மாடு இழுத்துட்டு போயிட்டுருக்காரு
ம் ம் ம்
பாருங்கள். மாடு சண்டை போட்டுக்குது. ஆனால் நடுவில் ரோட்டில் சண்டைண்ணே, என்ன சண்டை நடக்குது பார்த்துண்ணே.
என்ன
நான் சாப்பிட்ற டீ கடை அடிக்கடி இங்கே தான் சாப்பிட ஆரம்பிச்சா.
இல்லை, ரெண்டாயிரம் தான் பதினாலாயிரத்துக்கு.
லோக்கலில் ஓனதில் நான் வாங்கலைண்ணா, நான் கார்டில் போட்டேண்ணா.
ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு ஒம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கிறோம்.
அதுதான் நாலாயிரத்தி ஐநூறுரூவா
ஒம்பது கிலோமீட்டர் உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு துளி மழை கூட பெய்யல. ஏழு கிலோமீட்டரா? ஒரு துளி மழை கூட பெய்யல. அதான் ஒரு வருத்தம்.
இல்லையா?
ஓகே, இன்னும் பல ஆண்டுகள் கழிச்சு இந்த ரூட் எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்மளும் சென்
தரேண்ணா. என்ன நானே வீடு கட்டி முடிச்ச உடனே தான் கையில் காசு மூணு லட்ச ரூபா கொடுப்பாங்க.
இந்த வீடியோ எடுத்துகிட்டு வர்றது நானும் நண்பர் மணி இருக்கார்,
ஆ இதெல்லாம்
அவர் தான் இருக்கார்.
முடிச்சு விட்றா.
பாருங்கள், வண்டி வேறு ஐஸ் கட்டி மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க சென்னையில்.
முடிச்சு விட்றவா?
வேறு பாவம் வண்டி ஸ்டார்ட் ஆகலை போல்.
என்ன ஒரு அதிசயம், சென்னையில் ஆலங்கட்டி.
பாருங்கள், சற்று முன் திகைத்த கிடைத்த தகவல், சென்னையில் வந்து ஐஸ் கட்டி மழை பெய்யுதா?
ஓ, பெரிய பாளையம் சென்னையில் போய்.
பெரிய பாளையத்துலையாம்மா? பெரிய பாளையத்தில் மணி ஐஸ் கட்டி மழை. ஐயோ ஐயோ, மாடு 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 மாடு, அப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய பாளையம் தான்.
ஒரு போலீஸ் பள்ளி. இன்னும் நாங்கள் வந்து மழையே பார்க்கல. ஓகே, நம்ம கண்டிகை வந்துட்டோம்.
கொஞ்சம் பின்னாடி வரல.
அதான். ஸோ இது வந்து கேளம்பாக்கம் ரூட்டு. அண்ணன் ஓட்டுறாப்புல கேளம்பாக்கம். ம் ஓகே, கண்டிகை வந்தாச்சு. நம்ம கதிர் ஹாஸ்பிட்டல் கண்டிகை வந்தாச்சு. இதானே கண்டிகை சிக்னல்.
மணி கண்டிகை சிக்னல் தானே மணி? இதான் கண்டிகை இல்லையா? தெரியும், தெரிஞ்சாலும் கேட்டுக்கிறேன். பல வருஷமாக இதே ரூட்டில் வரோம், இருந்தாலும் ஒரு சின்ன டவுட்டு. ஓகே, நம்ம வீடியோ இதோட முடிக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரீச் பண்ணுங்க. டோகோமோ கார்த்தி.
அதெல்லாம் இல்லை மணி, இது வேறு.
கானகர் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி. சன்சேரியிலேருந்து மணிமாறன்.
ஏமாத்துறேன் மணி.